வா அஹ்சன் கமா அஹ்சல்லாஹு இலை நீ உபகாரமா நட அழகா நட எப்படி உபகாரமா நடக்கணும்னு சொன்னா உன் மனைவியோடு உங்க பிள்ளைகளோடு உன் மாணவர்களோடு உஸ்ராதுமார்களோடு ஷேகமார்களோடு நண்பர்களோடு அழகாக நடங்க உபகாரத்தோடு நடங்க எப்படி அழகா நடக்கணும் எப்படி உபகாரத்தோடு நடக்கணும் அல்லா உன்னோட எப்படி உபகாரமா நடக்கிறானோ அப்படிங்கிறான் அப்படியானால் நான் இன்னொரு தட்ட எந்த கோடிக்கணக்கான உபகாரத்தை செய்தாலும் அல்லா உனக்கு உபகாரம் செய்வதை போல் என்னோட உபகாரத்தோடு கமாங்கிற வார்த்தைக்கு அரபி இலக்கணத்துல அது எல்லா காலத்திலும் இருக்கும் பின்னால வரக்கூடியது நீ இப்படி நட இது போல் எதை போல் ஒப்பிடுவோமோ அது எல்லா காலத்திலும் அணிவது இல்லை அல்லாவுடைய எல்லா காலத்திலும் இருக்கு சாபாக்களுடைய வாழ்க்கையில ரசனையான செய்திகளை திருமணர் செல்லா அலிசல்லாம் அவங்க முன்னால கனிகளை கொண்டு வச்சிருக்கிறாங்க சர்காரு ஆளும் சல்லு லாளிசனம் அத சாப்பிடுறாங்க சைதனா சுகை பிரதியில்தான் ஊர் பக்கத்துல வந்தான் சுகை பிரதி எல்லாம் கவிதோலர் அவங்க அந்த பேரிச்சம்பலத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறான் சல்லு லாளிசனம் பாக்குறாங்க அவங்க கண்ணு வலி கண்ணெல்லாம் அப்படியே சிவந்து போய் கனமா இருக்கு கண் வழியில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க விரும்ப கேட்டாங்க அத்தா குளுத்தமர்மத் கண் வலி இருக்கப்ப நீயும் வலி இருக்கும்போது சாப்பிட்டா கனமால இருக்கும் அத்தா குழுத்தமர் ஒபிக்க ரமத் கண் நோய் இருக்கிறது கண் சவந்து போய் இருக்குது எதுக்குப்பா பழத்தை எடுத்து சாப்பிடுற சில நேரங்களில் கண் வலி இருக்கும்போது கொஞ்சம் கனமான பொருளை சவிக்கிற போது சுவைக்கிற போதும் இன்னும் அந்த வலி கூடியும் அதை ரசூல் சொல்கிறாங்க கண் வலி இருக்கப்பா நீயும் பேர்த்த மலத்தை சாப்பிட்ற அந்த சாபி சொன்ன பதில் இருக்கு பாருங்க அது நகைச்சுவையாக இருக்கும் இன்னொரு பக்கம் அல்லாவுடைய ஞாபத்தை உணர்த்துவதாக இருக்கும் அவர் சொன்னார் யார சூழலா அல்லா எனக்கு எவ்வளவு உபகாரம் செய்தான் தெரியுமா இந்த கண்ணில் வழி வைத்தான் இந்த கண்ணில் வேதனையை கொடுத்தான் இன்னொரு கண் இருக்கு பார்த்தீங்களா அது அழகா இருக்குது வேதனை இல்லாம இருக்குது அந்த பக்கமா சவுதி சாப்பிட்டுறேன்